திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நம்ம அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ நாளும் திருப்புகழை கொண்டு வந்து சேர்த்தேன். நிறைய திருப்புகழ் இருக்குது இன்னும். இதையே பாடிக்கிட்டு இருந்தால் மீதி இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இடையில இப்போ நாம் கந்தர் அனுபூதியை பார்க்குறோம். கந்தர் அனுபூதியையும் பார்ப்போம். இதில் எப்படியெல்லாம் அவர் திருப்புகழை பாடி அவருக்கு ஆத்தாம போகாமல் இன்னும் என்ன பாடலாம் பாடலான்னு அவர் அவ்வளோ பெருமையை, முருகப்பெருமானுடைய பெருமையை பாடுறாரு. இதையெல்லாம் பாடி பணிங்க. முருகப்பெருமான் நம்மளுக்கு எப்போதும் ஓடி வந்து அருள் பாலிப்பார். நான் உங்களாண்ட சொல்லிட்டு பேசிட்டு முருகப்பெருமானை, நடுப்பழனி முருகனை நான் இன்னொரு முறை சேவிக்கலான்னு போனேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொன்னேன். சொல்லி நீ ஏம்மா வருத்தப்படுறேன்னு வீடியோ போட்டு முடிச்சுட்டு நான் எழுந்திருக்கிறேன். என் சின்ன பொண்ணுக்கு சோத்து பாக்கத்துலேருந்து ஃபோன் வருது. என்னம்மா அப்படின்னா, அம்மா அம்மா இது மாதிரி டிவி போடுமா, நடுப்பழனி முருகர் தைப்பூசம் அன்றைக்கி நம்ம அபிஷேகம் பண்ணுறது காட்டுறாங்கம்மா அப்படின்னு. ஓடி போய் பார்க்குறேன். எனக்கு கிடைக்காதது. நாங்கள் அபிஷேகம்லாம் பார்க்கல, அலங்காரம் போய் பார்த்துட்டு தான் வந்தோம். அருமையான அபிஷேகம், அந்த மூலவருக்கே அபிஷேகம், ஆரத்தி, அவர் இன்னொரு மலையில் அந்த பெரிய முருகரை அவருடைய பாத தரிசனம் எல்லாம் கிடச்சிது. அது பார்த்திங்களா, நம்மளுடைய குறையை தீர்க்க எனி நேரம் எந்த நேரமும் காத்துக்கிட்டு இருக்கிறாரு, கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆகுது. அதுதான் நம்மளுக்கு மனம் அப்படியே வெதும்பி போகிறோம். ஏன் லேட் ஆகுதுன்றது நமக்கு காலப்போக்கில் தெரிய வரும். ஆனால் இந்த நேரத்துக்கு நமக்கு கிடைக்கலன்னும் போது நமக்குள்ள மனசுக்குள்ள கோபமும் வருத்தமும், ஏன் முருகா என்னை இப்படி பண்ணுற அப்படின்றோம். அவர் கால நேரத்தோடு அறிஞ்சு கொடுக்கணுன்னு தான் வச்சுருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு இது சொல்கிறேன் பாருங்கள். என்னோடது நான் வந்து யாருன்னா வருத்தப்பட்டு அழுதாங்கன்னா கல்யாணம், இந்த படிப்பு செலவு, இந்த ரெண்டுத்துக்கும் யாருன்னா வந்து இல்லைன்னு அந்த கேட்டு அழுதாங்கன்னா நான் சும்மாலாம் தரமாட்டேங்க. ஏன்னா பணத்தினுடைய அருமை தெரியாது. சும்மா தர்ற அளவுக்கு தான தர்மம் பண்ணுற அளவுக்கு நான் வசதி வச்சில்லை. அந்த நேரத்துக்கு வந்து நீ தான் என் குலதெய்வம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் காலில் விழுற மாதிரி கேட்பாங்க. வாங்கிட்ட பிறகு என்ன நான் உயிரோடு தாங்கிறேன் வந்து தரேன் அப்படின்வாங்க. நம்மளுக்கு அப்படியே மனவேதனை ஆகிடும். கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை கொடுத்துட்டு நம்ம ராவும் போலும் இவங்களாண்ட வேதனைப்பட வேண்டியதாக இருக்குது. பணக்கொழுப்பில் வட்டிக்கு விடுறவங்க அது வேறு. நான் மகளிர் வட்டி அளவு தான் கொடுப்பேன். 3 பைசா 2 பைசா அளவு தான் கொடுப்பேன். அதை வாங்கினா தான் அவங்க அந்த நம்ம வட்டி கட்டக்கூடாது, சீக்கிரம் அவங்களாண்ட அசலை கொடுக்கணுன்ற நினப்பு இருக்கணும். இது மாதிரி இந்த முருகப்பெருமான் கிட்ட தான், எங்கள் அப்பா கிட்ட தான் இவ்வளோ நாளும் சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா முருகப்பெருமானையும் பாடுன்னு சொன்னதுனால முருகப்பெருமான்கிட்ட இந்த சொல்ல போட்டு வச்சேங்க. அவங்க 2016 வாங்கினாங்க. கொஞ்ச நாள் தான் வட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் அது இதுன்னு சொல்லிட்டு கொடுக்காம போயிட்டாங்க. நானும் சொல்லிட்டேன், கொரோனாலேருந்து 2019லேருந்து அந்த பொண்ணு வட்டியே கொடுக்கறது இல்லைங்க. நானும் கேட்கல, சரி போட்டோம் இல்லாத கொடுமை அப்படின்னு சொல்லிட்டுமா நீ அசலை மட்டும் கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகபட்சம் இல்லைங்க, ஒரு 10,000 கொடுத்தேன். படிப்பு, பிள்ளையோட படிப்பு காலேஜ் சேர்க்கணும் இல்லைன்னு வந்து அழுதாங்க. சரின்ட்டு கொடுத்தேன். வட்டியே கொடுக்கல. சரி நீ அசலை கொடுத்தா மட்டும் போருமான்னு. அந்த அசல் கூட திரும்பி வராது, ஏன்னா அவ்வளோ வசதி இல்லை அவங்களுக்கு. சரி திரும்பி வராது, இருந்தாலும் நம்ம பணம் கொடுத்துருக்குறோம், அந்த பணத்தை நம்ம கேட்டு வாங்கி தான் ஆகணும். ஏன்னா என்னுடைய நிலையும் அந்த மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. 2 பொண்ணுங்க, அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இவருக்கு பென்ஷன் கிடையாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா. ஏதோ வந்ததை போட்டு வச்சுட்டு நாங்கள் ஜீவனம் நடத்துகிறோம். இல்லைன்னு சொல்லாமல் ஏதோ நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம், எந்த குறையும் இல்லை. அதனால் நான் அதை என்னை ஒவ்வொரு முறையும் கேட்பேன், திங்கக்கிழமை கொடுக்குறேன், செவ்வாய்க்கிழமை கொடுக்குறேன், இப்படியே சொல்லின்னு வந்தது. நான் இவ்வளோ நாள் முருகர்கிட்ட சொல்லவே இல்லை. முருகா இந்த பணத்தை வாங்கி கொடுப்பா அப்படின்னுட்டு சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் திங்கக்கிழமை கொடுக்குறேன், செவ்வாய்க்கிழமை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லினே வந்தது. சரி இந்த பாருங்க, நான் வண்டியில் போயினே இருந்தேன். ஏங்க அது போதுங்க, அந்த அம்மா நிறுத்துங்க வண்டியை கேட்டு பார்ப்போம் அப்படின்னு. 2019லேருந்து இழுக்கடிச்சது. அன்னைக்கு பர்ஸை திறந்து நான் என்னம்மா இன்னும் உனக்கு திங்கக்கிழமை வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு எத்தனையோ திங்கக்கிழமை போச்சம்மான்னுட்டு நிற்கிறேன். தோசைக்குன்னு பேக்கை திறந்து 10,000 எடுத்து கொடுத்துடுச்சு.
முருகா நிஜமாக நடந்துடுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே கிள்ளி பார்த்தீங்கன்னா என்ன உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடுது. கொடுத்த உடனே எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. அம்மா உனக்கு நான் தாம்மா நன்றி சொல்லணும், என்னுடைய இல்லாத நேரத்தில் நீ இப்போ எனக்கு கொடுத்து உதவும் பாரு, நீதாம்மா எனக்கு தெய்வம் மாதிரி தெரியுறேன்னா. அக்கா என்னை அந்த வார்த்தைலாம் சொல்லாதீங்க, நான் இவ்வளோ நாள் வட்டி கொடுக்காததுக்கு நான் அசிங்கப்படுறேன், என்னை மன்னிச்சிடுங்க. அந்த நேரத்துக்கு என் பிள்ளை படிப்பு கொடுத்தீங்க, பிள்ளையும் படித்து காலேஜ் முடித்து வேலைக்கு போகிறான். 19, 20, 21, 22, 23, 24, 6 வருஷமாக என் பணம் அவளாண்ட இருந்து வந்து கிடச்சிதுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. முருகப்பெருமானை நம்புங்க, நம்பினா நம்மளுக்கு வந்து துணை செய்வார். இப்போ இன்னொரு வேண்டுதலும் வச்சுருக்கேன், ஒவ்வொன்றா வச்சுக்கிட்டு இருக்கிறேன், சொல்கிறேன். ஆனால் நான் அந்த பணத்தை திரும்ப வாங்க போகிறதில்ல, அதனால் சொல்கிறேன். இதே மாதிரி தான் இன்னொருத்தவங்களுக்கு 50,000 கொடுத்தேன். அவங்க இங்கே வளையல் கடை வச்சுருந்தாங்க, அந்த முஸ்லீம் பொண்ணு அது. அக்கா எனக்கு வியாபாரம் நொடிஞ்சு போச்சுக்கா, நான் எங்கள் ஊர் பொண்ணு தூக்கி வளர்த்த பொண்ணு அது, சரின்னுட்டு கொடுத்தேன். ஆம்டாட்டி ஆம்டாட்டி 2 பேரும் வந்து உக்காந்து 50,000 வாங்கிட்டு போனாங்க. அதே மகளிர் வட்டி தான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க என்ன பண்ணாங்க, 2015லேருந்து வட்டி கொடுக்கறதில்ல. அப்புறம் வந்து ஒரு நாள் 40,000 அசலை திருப்பி கொடுத்துட்டா. கொடுத்துட்டு 10,000 அப்புறம் தரேங்கான்னா சரிம்மான்ட்டு விட்டேன். ஒரு வாரம் கழித்து பிள்ளைய காலேஜ் விட்டு தெத்திட்டாங்கக்கான்னு, எனக்கு யாரும் கொடுத்து உதவுறவங்க கிடையாதுக்கா, நீதாங்க்கா என் கூட பிறந்தவ மாதிரி. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, ஏங்க நீங்கள் போய் ஒரு 20,000 எடுத்துன்னு வந்து கொடுங்க, அவள் காலேஜ்லேருந்து பிள்ளைய தேர்த்திட்டாங்கன்றாங்க. கொடுத்தேன். 20, ஏற்கனவே இருக்கிற ஒரு 10, 30,000. ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, வருஷம் ஆச்சு, என்ன வெறியங்க திரும்ப தரல. நான் பணத்தை 2003 கடைசி, 2002 கடைசியில் என்னடி இது மாதிரி பண்ணின்னு இருக்க, ஒரு 5,000 2,000 1,000 மாதம் 1000 ரூபாய் கூட அனுப்புடி, நான் வாங்கிக்கிறேன், வட்டியும் கொடுக்க மாட்டேன், இது மாதிரி பண்ணுறேன். சரி உனக்கு கொடுக்க முடியாத சூழலாக இருந்தால் கூட மாதம் மாதம் கொடு அப்படின்னு கேட்டது. ஏ நான் உங்ககிட்ட பணமே வாங்கலை, யார் நீ அப்படின்னு கேட்டுச்சு. கடவுளே, இன்றைக்கி நான் சொல்கிறேன், முருகப்பெருமானாண்ட ஒப்படைச்சிட்டேன். இதை மாதிரியும் இருக்கிறாங்க. 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லைங்க, 30,000. நான் என் புருஷன் உழைச்சி சம்பாரித்த பணம், அதுக்கான தண்டனையை அவரே வழங்கட்டும்னுட்டு நான் விட்டுட்டேன். வாங்க இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். இப்படியும் இருக்கிறாங்க, இப்படியும் இருக்கிறாங்க. கொடுத்து மனம் நொடிஞ்சு போயிருக்கிறேன். எனக்கு ஒரு 5 ரூபாய் கொடுத்து உதவுறவங்க யாரும் இல்லை. இப்படியெல்லாம் நாங்களும் மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம நல்லதை நினச்சி உதவுறோம், இதை மாதிரி பண்ணிடுறாங்க. இதை முருகப்பெருமானண்ட முறையீடு வச்சுட்டேன். வாங்க இன்றைக்கி நாம் கந்தர் அனுபூதியை பார்ப்போம். நம்பிக்கையோடு எது ஒன்றும் பாடுங்க, படிங்க, நம்மளுக்கு முருகப்பெருமான் துணை செய்வார். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க.
லைக் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். வளைபட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இது 4வது நாள் பாடல். கிளைப்பட்டு எழு சுற்றத்தினர் சூழ போருக்கு எழுந்த சூர் உரமும் சூரபத்மனின் மார்பையும் கிரியும் கிரௌஞ்ச மலையையும் தொலைப்பட்டு உருவ தொலைத்து ஊடுருவி போகும்படி தொடு வேலவனே தொடுத்த வேலாயுதத்தை உடையவனே. வளைப்பட்ட கை வளையலை அணிந்த கைகளை உடைய மாதோடு மனைவியுடன் மக்கள் எனும் மக்களும் பிற செல்வம் உறவினர் என்று கூறப்படுகின்ற தலைப்பட்டு அழிய அடியேன் கட்டுண்டு அழிவது தகுமோ தகுமோ முறையோ முறையோ முறையாகாது. ஏன்னா உன்னை நினச்சவங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மக்களும் செல்வமும் உறவினரும் என்று கூறப்படுகின்ற தலைப்பட்டு அழிய அடியேன் தகும், அந்த தலைப்பட்டு அழிய தகுமோ தகுமோ, தலைப்பட்டு அழியேன் அடியேன் அழிய அடியேன் கண்டு கட்டுண்டு அழிவது முறையோ முறையோ முறையாகாது அப்படின்னுட்டு அருணகிரிநாத பெருமான் அருமையாக சொல்லியிருக்காரு. மறுபடியும் இந்த பாடலை ஒரு முறை நம்ம பாடுவோம். வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோ, கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
அருமையான பாடலை நம்ம பாடணும். இதை எல்லாரும் விளக்கேற்றி வச்சுட்டு நம்பிக்கையோடு பாடுங்க. எல்லா வித செல்வங்களையும் தரக்கூடிய அருமையான கந்தர் அநுபூதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.